இதரம் செழித்த மொழி அபயம் வசிக்கும் விழியினை மிதித்த கழலி எழிலே மிகுந்த குழல் பிறையை பழித்த நுதல் இரவியை உடைத்த முடலி திருவே நிலைத்த செண்பகமேனி காத்து குமிழ் செம்பவளமேக்கும் இதழி திகழ் மீன் முடித்த சிரஞ்சு சுவை இசைத்த கரம் சிறியோர்க்கு களிப்பை தரும் வரமே.
பேப்பரை பார்த்துட்டு வாங்க. எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க?
மறையை புகட்டும் வாய்மடுவில் செழித்த செவ்வசனம் வியப்ப முகமே.
யாராவது தமிழ் வச்சிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ போச்சுது?
வளமே மிகுந்த உன் மகனோடு உரைத்து எம் வறுமையே தவிர்த்து ஆளாய் பரிவே அளித்து எம் அகமே கழிக்க நீ வருவாய் இது சமயமே. பலவினை துடை துளையில் நவமென உதித்திலகு.